தமிழுக்கும் மலைகளுக்கும் எப்பொழுதும் தொடர்புண்டு. நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா senji அருகே இருக்கக்கூடிய thirunathakundru. இது வந்து ஒரு சமணர் கோவில். வாங்க எப்படி இருக்குன்றதை உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏறி வரக்குள்ளேயே இங்கே வந்து இடது பக்கமாக பார்த்தீங்கன்னா இரண்டாக உடைக்கப்பட்ட சிற்பம் ஒன்று நம்ம காண முடியுது.
இந்த திருநாதகுன்றுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, சிறு கடம்பூர் மலை என்று அழைக்கப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாமே வந்து கிபி 5ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது என்று ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸில் ஒரு பெரிய பாறையில் 12 12 அடுக்குகளாக ஒரு சிற்பங்களை வந்து காண முடியுது நம்மளால். சுற்றி உள்ள இந்த மலைப்பகுதியில் என்ன ஒரு இயற்கையான சூழலில் அழகான சிற்பங்கள் இரண்டு வரிசையாக காண முடியுது நம்மளால். தமிழுக்கு ஐ என்ற எழுத்தை தந்த thirunathakundru. 24 தீர்த்தங்கரான ஆதிநாதர் முதல் மகாவீரர் வரை நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்க. இந்த பெரிய பாறையில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் வந்து 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் உருவாக்கியது என சொல்லப்படுகிறது. இதில் பாகுபலி சிற்பமும் சேர்க்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 2 இடத்துல தான் வந்து திறந்தவெளி பாறை சிற்பம் இருக்குது. அதில் ஒன்று வந்து thirunathakundru, மற்றொன்று வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கழுகுமலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. senji போனீங்கன்னா நீங்களும் மறக்காமல் இந்த இடத்த விசிட் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.